நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா STR சிலம்பரசனுடைய பிறந்த நாளுங்க இன்னைக்கு. Happy Birthday Silambarasan சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸே வச்சுருப்பீங்க. நடிகர் சிலம்பரசன் வந்து ஆர்ட் மேன் சினி ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற பேரில் வந்து அவருடைய தயாரிப்பு நிறுவனத்தை வந்து தற்போதைக்கு தொடங்கியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 12/12 அன்னைக்கு முதல் படத்தோட அப்டேட்டுமே வந்து வெளியிட்டிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் வந்து அவரோட வந்து ப்ரொடக்ஷனுமே வந்து தற்போதைக்கு ஈடுபட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து அவருடைய 12/12 அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவர் வந்து என்ன அப்டேட் கொடுத்துருக்காருன்னா, அவருடைய STR 50வது திரைப்படத்தை வந்து அவருடைய நிறுவனமே வந்து படத்தை இயக்கி நடிக்க இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நடிகர் சிலம்பரசன் வந்து ஆர்ட்ஸ் மேன் ஆர்டர் அவருடைய படத்தை வந்து அவரே தயாரிக்கிறாருங்க. தற்போதைக்கு வந்து வெளியாக இருக்குங்க. சிலம்பரசன் அப்படின்னு சொன்னால் பெண்கள் முதல் ஆண்களுக்கு வரைக்குமே வந்து தற்போதைக்கு வரைக்குமே வந்து ஃபேன் பேஸ் வந்து அதிகமாக தாங்க வச்சுருக்காங்க. சிலம்பரசன் தேசிங்கு ராஜேந்தர் STR அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி 1983ஆம் ஆண்டு வந்து இவர் பிறந்திருந்தாருங்க. தற்போதைக்கு 41 வயதை வந்து இவர் எட்டியிருக்காருங்க. தற்போதைய வரைக்குமே வந்து மேரேஜ் ஆகாதது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இவரை வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிம்பு, STR, ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பட்டப்பேரில் வந்து இவரை வந்து கூப்பிடுவாங்க. இவர் வந்து நடிகராகவும் திரைப்பட தயாரிப்பாளராக தற்போது இருக்கார். அது மட்டும் இல்லாமல் முன்னதாக பாடகர், இசைக்கலைஞர், குரல் நடிகர் அப்படி எக்கச்சக்கமான இதில் வந்து அவருடைய ஆக்டிவிட்டியை வந்து செயல்படுத்தி கொண்டு தாங்க வராரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய அவார்டு வைஸில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து லொயலா காலேஜில் வந்து படிச்சிருக்காருங்க. அவார்டு வைஸில் வந்து தமிழக அரசிடமிருந்து 2006 வந்து கலா மாமணி விருது வந்து இவர் பெற்றிருக்காருங்க. வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் வந்து கௌரவ டாக்டர் பட்டமும் வந்து 2022ஆம் ஆண்டு வந்து இவர் பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கடைசியாக வந்து சிலம்பரசனோட நடிப்பில் உருவாயிருந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 தலை திரைப்படம் தாங்க. ஓபோலி என் கிருஷ்ணா அவருடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து கடைசியாக 2023ஆம் ஆண்டு வந்து இவரோட திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. 2024ஆம் ஆண்டு எந்த ஒரு திரைப்படமும் வந்து வெளியாகாத இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு அவரே இயக்கி அவரே நடிக்க இப்போ திரைப்படம் ஒன்று உருவாகி கொண்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் தங் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு குண்டர் வாழ்க்கை அப்படி சொல்கிற திரைப்படம் வந்து மணிரத்னோட இயக்கத்தில் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படமே வந்து எஸ்டிஆருக்கு ஒரு பூஸ்டாக தான் இருக்குது. அவங்களுடைய படக்குழு சார்பிலுமே வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு போஸ்ட்டை வந்து வெளியிட்டு Happy Birthday Silambarasan அவங்களுடைய வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. STR 48 Desingu Periyasamy அவருடைய இயக்கத்தில் வந்து STR 48 திரைப்படம் வந்து உருவாகி இருக்குதுங்க. தற்போதைக்கு அவருடைய ப்ரொடக்ஷனில் வந்து அவரே வந்து நடித்து அவரே வந்து நடிக்கிற லெவலில் வந்து தற்போதைக்கு அவருடைய ப்ரொடக்ஷன் வந்து உருவாக்கியிருக்காங்க. கொரோனா குமார் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் இயக்கத்துலேயும் ஒரு திரைப்படம் வந்து தற்போதைக்கு வந்து கைவசம் வச்சுருக்காருங்க. இதெல்லாம் வந்து 2026 2025 வெளியாகக்கூடிய திரைப்படமாக வந்து கைவசம் வச்சுருக்காருங்க. இதுக்கு அடுத்தது வந்து அவருக்கு வந்து தங் லைஃப், கமலஹாசனோட நடிப்பில் தங் லைஃப் திரைப்படத்தில் வந்து ஒரு ரோலில் வர்றாருங்க. அதுதான் அவருக்கு வந்து மெயின் பாயிண்டான ஒரு படமாக இருக்குதுங்க. கடைசியாக வந்து இவர் வாரிசு திரைப்படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தி தளபதி அப்படி சொல்கிற பாட்டு வந்து வாரிசு மூலம் வந்து அவர் வந்து பெற்றது குறிப்பிடத்தக்கதுங்க. அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எல்லாருமே ஹாப்பி பர்த்டே வாழ்த்துக்கள் வந்து தெரிவித்து கொண்டு வராங்க.